Hello friends, welcome to our channel Rikshi Aariwork. Friends, நிறைய பேர் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன். நான் என்னோடய மேம் சொல்லி கொடுக்கும்போது நம்ம மேம் இப்படி சொல்லி கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு எப்படி தோணுமோ அந்த அந்த மாதிரி தான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஏதோ வீடியோ போடணும் அந்த மாதிரிலாம் நான் நினச்சி போட்டதே இல்லை. எல்லாருக்கும் புரியணும், எல்லோரும் கற்றுக்கணும் அப்படின்றனால தான் நான் அந்த வீடியோவே போட ஆரம்பித்தேன். ஸோ உங்களுக்காக தான் வீடியோ போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா fly stitch தான் பார்க்க போகிறோம். இது இம்பார்ட்டண்டான ஸ்டிச் ஃப்ரெண்ட்ஸ். இதை பேஸாக வச்சு தான் நம்ம வந்து லீஃப் ஃபில்லிங் எல்லாமே நம்ம ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இதை ஃபஸ்ட்டு நல்லா கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த லீஃப் ஃபில்லிங் மெத்தட் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் லீஃப் ஃபில்லிங்க்கு தனி வீடியோஸ் கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் வந்து இந்த ஃப்ளை ஸ்டிச்சை ட்ரை பண்ணி பார்க்கணும், ஓகேவா? ஃப்ளை ஸ்டிச்சுக்கு நான் வந்து மூணு லைன் வச் வரைஞ்சி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு அப்படின்னு நீங்கள் வந்து கணக்கு வச்சுக்கோங்க, சரியா? இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதுக்கு நான் வந்து எப்போவும் மாதிரியே சில்க் த்ரெட்டை not போட்டு எடுத்துக்கிட்டேன். அப்புறமா நீடில் பார்த்திங்கன்னா த்ரெட்டுக்கு யூஸ் பண்ணுற அயன் நீடில், ஓகேவா? இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், fly stitch போடுறதுக்கு நான் வந்து மூணு லைன் ட்ரா பண்ணி வச்சுருக்கேன், ஓகேவா? இது ஒன்றுன்னு வச்சுக்கோங்க, இது டூ, இது த்ரீ. இது எதுக்காக போடுறேன் அப்படின்னா நான் வந்து ஸ்டிச் போடும்போது உங்களுக்கு புரியும், உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் இப்படி போட்டிருக்கேன். நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஃப்ளை ஸ்டிச்சுக்கு நம்ம வந்து செகண்ட் லைன்லேருந்து இங்கே பாருங்கள், ஒன், இது டூ, இது த்ரீ. இப்போ நம்ம வந்து செகண்ட் லைன்லேருந்து த்ரெட்டை வெளியில் எடுக்கும், அப்படியே ஃபஸ்ட்டு லைனுக்கு கொண்டு போகிறோம். நம்ம வந்து டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச் பார்த்துருப்போம்ல ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி தான். ஆனால் அது வந்து ஸ்ட்ரெயிட்டாக போடுவோம், இது கொஞ்சம் கிராஸாக போடணும். இப்போ ஃபஸ்ட் லைனுக்கு கொண்டு போயிட்டு அப்படியே ரிவர்ஸில் கொண்டுட்டு வாங்க. ஒரு நாட் விழுந்துடும். அது பக்கத்துலேயே இன்னொரு லாக் ஸ்டிச் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தேர்ட் லைனுக்கு போங்க. அதுலேயும் கிராஸாக, அது கிராஸாக தான் கொடுக்கணும். ஒரு செயின் கொடுத்துட்டு அப்படியே ரிவர்ஸில் கொண்டுட்டு வாங்க, ஒரு நாட் விழுந்துடும்.
மறுபடியும் ஒரு லாக் ஸ்டிச் கொடுத்துட்டு ஒரு அடுத்து ஒரு செயின் ஸ்டார்ட் பண்ணுங்கள். புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? முதல்ல நம்ம வந்து செகண்ட்லேருந்து செகண்ட்லேருந்து ஃபஸ்ட்டுக்கு போகிறோம், அதுக்கப்புறம் மறுபடியும் செகண்டுக்கு வரோம், மறுபடியும் அதுக்கப்புறம் தேர்டுக்கு போகிறோம். பாருங்கள், இப்போ மறுபடியும் செகண்ட் லைனுக்கு போகிறோம். லாக் ஸ்டிச் எதுவுமே கொடுக்கல, அப்படியே ரிவர்ஸில் கொண்டுட்டு வாங்க. ஒரு not form ஆகும், அது பக்கத்துலேயே ஒரு லாக் ஸ்டிச் கொடுத்துட்டு மறுபடியும் தேர்ட் லைனுக்கு போங்க. அப்படியே ரிவர்ஸில் கொண்டுட்டு வாங்க, ஒரு லாக் ஸ்டிச் விழுந்துடும். மறுபடியும் அடுத்த செயின் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கிராஸாக கொண்டுட்டு போங்க. செகண்ட் லைன்லேருந்து ஃபஸ்ட் லைனுக்கு போகிறோம்.
அங்கே எடுத்து அங்கே கொண்டு போ.
லாக் கொடுக்காம அப்படியே ரிவர்ஸில் கொண்டுட்டு வாங்க. மறுபடியும் ஒரு லாக். ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் தேர்ட் லைனுக்கு போகிறோம். லாக் கொடுக்கல, அப்படியே ரிவர்ஸில் கொண்டுட்டு வரோம். ஒரு not form ஆயிரும். அந்த நாட் பக்கத்துலேயே ஒரு லாக் ஸ்டிச் கொடுத்துட்டு அடுத்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சின்னதாக ஒரு செயின் கொடுத்துட்டு நம்ம எங்கே போகணுமோ அங்கே போகணும். இப்போ வந்து மறுபடியும் ஃபஸ்ட் லைனுக்கு போகிறோம். எந்த லாக் ஸ்டிச்சுமே கொடுக்கல, அப்படியே ரிவர்ஸில் கொண்டுட்டு வாங்க. லாக் விழுந்துரும். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு லாக் ஸ்டிச். மறுபடி தேர்ட் லைனுக்கு போகிறோம். அதிலே லாக் கொடுக்கல, அப்படியே ரிவர்ஸில் வரோம். ஒரு not form ஆயிரும். அதில் ஒரு லாக் ஸ்டிச். இப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிகிட்டே போக வேண்டியதான். ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு செயின் போட்டு கொடுத்தோம். போட்டுட்டு மேலே ஃபஸ்ட் லைனுக்கு கொண்டுட்டு போகிறோமா, கொண்டுட்டு போயிட்டு லாக் எதுவுமே கொடுக்காம அப்படியே ரிவர்ஸில் கொண்டுட்டு வந்துட்டு அந்த நாட் போ லாக் விழுந்த இடத்துலையே ஒரு லாக் ஸ்டிச், மறுபடியும் தேர்ட் லைனுக்கு போகிறோம். இதே சேம் ஃபார்மேட்டை தான் நம்ம ஃபுல்லாக கொடுக்க போகிறோம். முடிச்சுட்டு பார்ப்போமா எப்படி இருக்குன்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிகிட்டே போக வேண்டியதான்.
ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் இப்போ முடிச்சிட்டேன். இப்போ உங்களுக்கு இதை வந்து மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச் மாதிரியே தான் நம்ம செகண்ட் லைன்லேருந்து எடுத்துகிட்டு ஃபஸ்ட் லைனுக்கு கொண்டுட்டு வந்து மறுபடியும் செகண்ட் லைனு, மறுபடியும் தேர்ட் லைன்.
அதே தான், ஆனால் வந்து நம்ம வந்து கிராஸாக கொண்டுட்டு போகணும். செகண்ட் லைன்லேருந்து எடுத்துகிட்டு கிராஸாக கொண்டுட்டு போகணும். லாக் எதுவுமே போடாமல் அப்படியே ரிவர்ஸில் கொண்டுட்டு வந்து இங்கே ஒரு லாக் ஸ்டிச், மறுபடியும் தேர்ட் லைனுக்கு போகிறோம், அப்படியே ரிவர்ஸில் கொண்டு வரோம் லாக் போடாமல். மறுபடியும் இங்கே ஒரு லாக் ஸ்டிச் கொடுத்துட்டு அடுத்த செயின் கொண்டுட்டு போகிறோம். இப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே போக வேண்டியதான். இந்த மெத்தடை வச்சு தான் நம்ம வந்து லீஃப் ஃபில்லிங் எல்லாம் ட்ரை பண்ணுவோம். ஸோ இதை நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நான் வந்து எதையுமே ஒரு ஷேப்பில் வந்து ஃபில் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அதை எப்படிலாம் ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிறத ஐடியா கிடைக்கும். நான் ஒரு திலகம் ஷேப் வரைஞ்சி வச்சுருக்கேன். இதில் வந்து அந்த ஃப்ளை ஸ்டிச்சை உங்களுக்கு நான் வந்து ட்ரை பண்ணி காட்டுதேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம எப்படி மூணு லைன் ட்ரா பண்ணிவிட்டு அதில் வந்து ட்ரை பண்ணோமோ அதே மாதிரி உங்களுக்கு சொல்லித்தரேன். அப்போ உங்களுக்கு வந்து புரியும். இந்த சென்டரில் இருக்கிற லைன் அதுக்காக தான் போட்டிருக்கேன். ஓகேவா? இது ஃபஸ்ட்டு, இது செகண்டு, இது தேர்டு அப்படின்னு க கவுண்ட் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எப்போவும் மாதிரியே செகண்ட், இதுதான் செகண்ட். இந்த செகண்ட்லேருந்து த்ரெட்டை வெளியில் எடுக்கும். மறுபடியும் என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு லைனுக்கு அப்படியே கிராஸாக போவோம். கிராஸாக போய்க்கோங்க. அப்படியே ரிவர்ஸில் கொண்டுட்டு வந்துட்டு ஒரு லாக் ஸ்டிச். மறுபடியும் தேர்ட் லைனுக்கு போங்க. அப்படியே ரிவர்ஸில் கொண்டுட்டு வாங்க, ஒரு லாக் ஸ்டிச். இப்போ ஃபஸ்ட் லைனுக்கு போகிறோம். ரிவர்ஸில் கொண்டுட்டு வாங்க, ஒரு லாக் ஸ்டிச். இப்போது தேர்டுக்கு போகிறோம். அப்படியே ரிவர்ஸில் கொண்டுட்டு வாங்க, ஒரு லாக் ஸ்டிச். நம்ம இதில் வந்து கேப் விடலை, எதனாலனா லீஃப் மாதிரி ஃபில் பண்ணிகிட்ருக்கோம், அதனால தான். அப்படியே ரிவர்ஸில் கொண்டுட்டு வாங்க, ஒரு லாக் ஸ்டிச். மறுபடியும் இந்த சைடு கொண்டுட்டு போவாங்க. இதையே நெருக்கமாக மூணு டைப் ஆஃப் லீஃப் ஃபில்லிங்கை நம்ம பார்ப்போம். ஸோ இதை நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் லைனுக்கு போகிறோம். லாக் எதுவுமே கொடுக்காம அப்படியே ரிவர்ஸில் கொண்டுட்டு வரோம். இதில் ஒரு லாக் ஸ்டிச். மறுபடியும் தேர்டுக்கு போகிறோம். அதே மாதிரி லாக் ஸ்டிச் கொடுக்காம ரிவர்ஸில் கொண்டுட்டு வந்து ஒரு இங்கே வந்து ஒரு லாக் ஸ்டிச். மறுபடியும் ஃபஸ்ட்டுக்கு போகிறோம். அப்படியே ரிவர்ஸில் கொண்டுட்டு வாங்க, தேர்டுக்கு போகிறோம்.
சேம் ஃபார்மேட் தான். ஃபஸ்ட்டுக்கு போகிறோம், அப்படியே ரிவர்ஸில் கொண்டுட்டு வரோம், ஒரு லாக் ஸ்டிச் கொடுத்துக்கிடுவோம், மறுபடியும் தேர்ட் போகிறோம். இப்படியே நம்ம ஃபில் பண்ணிகிட்டே போக வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இதை முடிச்சிட்டேன். இதை நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கிடுதேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை பாருங்கள், இதை பாருங்கள், லீஃப் மாதிரியே இருக்கா. நம்ம வந்து என்கிட்ட வந்து இப்போது இந்த கலர் தான் இருக்குது, அதனால் நான் இதை யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் க்ரீன் கலரில் யூஸ் பண்ணுங்கள், இன்னும் அழகாக இருக்கும். இதே மெத்தடை தான் நம்ம யூஸ் பண்ணி லீஃப் ஃபில்லிங் எல்லாமே ட்ரை பண்ண வேண்டியிருக்கும். Three types of leaf filling இதை வச்சு தான், இந்த மெத்தடை வச்சு தான் நம்ம பண்ணுவோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இதை நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? அப்போ தான் அந்த லீஃப் ஃபில்லிங் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக ஒரு திலகம் ஷேப் மாதிரி போட்டுட்டு அதில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா இப்படி இந்த மாதிரி கொடி மாதிரி போட்டுட்டு அதில் நிறைய லீவ்ஸ் வரும்ல, அந்த மாதிரி போட்டு பழகுங்க. அப்போது நீங்கள் வந்து நிறைய நல்லா ட்ரை பண்ணிடுவீங்க. அந்த த்ரீ டைப்ஸ் ஆஃப் லீஃப் ஃபில்லிங்கும் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கொடி போட்டுட்டு அதில் லீஃப் எல்லாம் லீஃபாக போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இந்த ஸ்டிச் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்டிச்சு. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.